அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு தடை செய்யப்பட்ட சம்பாத்தியமும் அதனால் ஏற்படும் தீங்குகளும். இறைவனுடன் போர் செய்தல். பொருட்களை விரைவில் ஈட்ட வேண்டும் என்பதற்காக ஏழைகளின் இரத்தத்தை உறிஞ்சும் வட்டி தொழிலை செய்பவர்கள் இறைவனிடம் போர் செய்ய துணிந்தவர்களாக கணிக்கப்படுகிறார்கள். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் வரவேண்டிய வட்டியை விட்டுவிடுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் அல்லாஹ்விடமிருந்தும் அவனது தூதரிடமிருந்தும் போர் பிரகடனத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் திருந்திக் கொண்டால் உங்கள் செல்வங்களின் மூலதனம் உங்களுக்கு உரியது. நீங்கள் அநீதி இழைக்க கூடாது, உங்களுக்கும் அநீதி இழைக்கப்படாது. அல் குர்ஆன் அத்தியாயம் 2 வசனம் 278. சாபத்திற்குரியோர். அளவு நிலுவையில் குறைவு செய்வோருக்கு கேடுதான். அவர்கள் மக்களிடம் அளந்து வாங்கும் போது நிறைவாக வாங்கிக் கொள்கிறார்கள். மக்களுக்கு அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் குறைத்து விடுகிறார்கள். மகத்தான நாளில் அவர்கள் உயிர்ப்பிக்கப்பட உள்ளனர் என்பதை எண்ணி பார்க்க வேண்டாமா? அந்நாளில் அகிலத்தின் இறைவன் முன்னால் மனிதர்கள் நிற்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 86 வசனம் 1. நரகமே பரிசாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தன்னுடைய சத்தியத்தின் மூலமாக ஒரு முஸ்லிமின் பொருட்களை அநியாயமாக எடுக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி நரகத்தில் நுழையச் செய்கிறான் என்று கூறினார்கள். நூல் முஸ்லிம் 218. தவறான முறையில் பொருட்களை ஈட்டுவதால் இறைவனின் அன்பை விட்டும் அவரின் அருளை விட்டும் தூரமானவர்களாக மாறி நரகவாதிகளாக நாம் மாற வேண்டிய நிலை ஏற்படும். எனவே பொருளாதாரத்தை இறைவன் அனுமதித்த முறையில் ஈட்ட முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.